அஸ்ஸலாமு அலைக்கும். வாலைக்கும் சலாம். அனுப்பிட்டேன். ஓகே, நன்றி நன்றி. नहीन तुम सेलिब्रिटी हैं। ओ मेरे को मालूम है। ओके अक्का, ओ मैं सेलिब्रिटी हूँ भाई क्या? अच्छा ठीक है ठीक है, thank you. ஆனாலும் என்னோட லைவ்ல கூட யாரும் டுகெதர் லைவ்ல வர்றதுக்கு தயாரா இல்லையே, பாத்தீங்களா? அப்ப நான் என்ன செலிபிரிட்டியா இருந்தேன், என்ன பண்றது? வரியா அம்மா மடிக்கு வரியா? பட்டு பொண்ணு மடிக்கு வரியா நீ? आज अपना लाइफ में तुम तो सेलिब्रेट सेलिब्रेट है। ஓகே அக்கா, I am happy. Okay. ஆமா, நான் இன்னைக்கு என்னோட லைஃப்ல செலிப்ரேட் பண்றேன்னா ஓகே. ஆமா, லைஃபை என்னைக்குமே செலிப்ரேட் பண்ணணும். வாழ்க்கை என்பது ஒரு வாய்ப்பு, அனுபவித்து மகிழுங்கள். கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப பாத்திமா சிஸ்டர், நீங்க எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்கன்னு சொல்லவே இல்லையே. நீங்க சேனலா இல்லையா? பாசமுள்ள நெஞ்சம் பழி வாங்க நினைப்பதில்லை. அது ஆனா உண்மைதான். பாசம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல புரிஞ்சுக்கும். ஆசையை அடக்கி வைத்தால் நாணம் பிறக்கும், அவிழ்த்து விட்டால் மானம் பறக்கும். ஓ, நாணம் பிறக்குமா? ஓகே. ஆசையை அடக்கி வைத்தால் நானும் பிறக்கும், இல்ல நாணம் பிறக்கும். ஓகே ஓகே, புரிஞ்சுது புரிஞ்சுது. விட்டு கொடுக்க மனம் இருந்தால் விட்டு போக மனமும் விரும்பாதது. ஐயோ, என்ன ஒரு தத்துவம், என்ன ஒரு தத்துவம். நான் ஹைலைட்டை போட்டு விட்டுருப்பேன், விடுங்க. ஒய் ஃபாத்திமாக்கா, your English my English and Tamil language. ஒய்னா நான் தமிழ் லாங்குவேஜ், அதனாலதான் Fathima sister is Tamil language. Okay. தர்மம் தேடி போ போய் செய், உதவி உன்னை நாடி வருபவருக்கு செய். Correct correct, super super. Sixth like. வாங்க வாங்க தீனா பிரதர், எப்படி இருக்கீங்க? மாலை வணக்கம் சிஸ்டர். மாலை வணக்கம் தீனா பிரதர், எப்படி இருக்கீங்க? புலிக்குட்டிகள் அனைவரும் நலமா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? கோபத்தின் பிறப்பிடம் எதிர்பார்ப்பு, எதிர்பார்ப்பின் பிறப்பிடம் சோம்பல். கரெக்டு. பாருடா, இன்னைக்கு பாத்திமா சிஸ்டர் அழகழகா என்ன சொல்ல கவிதைகள்லாம் சொல்றீங்களா? அதுக்கு கவிதையா என்னன்னு தெரியலையே.
நலமா இருக்கீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? டீ இனிதான் சாப்பிடணும் தீனா பிரதர். நல்லா இருக்கிறேன். பாத்திமா அக்கா, உங்களால் தான் நான் இங்கிலீஷ்ல எழுதி எழுதினேன். நானும் தமிழ்ல எழுதுறேன், ஓகேவா? தமிழ் தெரியும்ல, அப்புறம் எதுக்கு இங்கிலீஷ்ல எழுதுறீங்க? இதுல நேத்து நைட்டு வரைக்கும் அந்த அக்கா சப்போர்ட் அவங்களுக்கு. தமிழ் தான், தமிழ் தான், தமிழ் தான் அவங்க. ஒருவேளை தமிழ் டைப் பண்ண வரமாட்டக்கோ என்னமோ. தமிழ் தெரியாது என்ன? தமிழ் தெரியாதா? வளைந்தே வளர்வது சிறுமை, வளர்ந்த பின் வளைவது பெருமை. வளைந்தே வளர்வது சிறுமை. ஓ, ஓகே ஓகே. வளர்ந்த பின் வளைவது பெருமை. படித்தல் என்பது ஒரு சிறந்த வாழ்க்கை வாழ்வதற்கான அடிப்படை கருவியாகும். அதுக்கு இப்படின்னு சொல்ல சொல்லலாமே, கல்வி கற்பது அப்படின்னு சொல்லலாம் தானே. படித்தல் விட கல்வி கற்பது அப்படிங்கிறது தான் நிறைய பேருக்கு புரிய வரும். அனைவரும் நலம் சிஸ்டர். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? தக்காளி சாதம். தக்காளி சாதம் பிரதர். நீங்க சாப்பிட்டாச்சா? வாய்ப்புக்காக காத்திருக்காதே, உனக்கான வாய்ப்பை நீயே ஏற்படுத்திக்கொள். கண்டிப்பா. ஒரு நூலகம் திறக்கப்படும் போது ஆயிரம் சிறைச்சாலைகள் மூடப்படுகின்றன. இங்க நூலகத்தை தான் மூடிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. உண்மை நாட்டு நிலவரம் அப்படித்தானே இருக்குது. கனவுகள் எல்லாம் நனவாகும் நிறைய காயங்கள் காயங்களுக்கு பிறகு. ஷுவர் ஷுவர் உண்மை. வாழ்வில் அதிகம் இன்பத்தை தருவதே சில நேரங்களில் அதிக.